கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியா சுற்றியுள்ள 6 முதன்மை சாக்கடை குழாய்களில் சோதனை நடத்தியும் எந்த தடயமும் கிடைக்கவில்லை. டாங் வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ஷூலஸ்மி எஃபெண்டி இதனை கூறினார். ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதை சரிந்து விழுந்த சம்பவத்தில் புதையுண்ட இந்திய மாது விஜயலட்சுமியை மீட்கும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நேற்று தலைநகரை சுற்றி 6 முதன்மை சாக்கடை கழிவுநீர் குழாய்களில் சோதனைகள் நடத்தப்பட்டது. இதில் பந்தாய் டாலத்தில் உள்ள கடைசி இண்டா வாட்டர் ஆலையும் அடங்கும். இருந்தாலும் இதில் பாதிக்கப்பட்டவர் அல்லது புதிய தடயங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து மீட்பு பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மீட்புக் குழுவினர் இன்று காலை சம்பவம் நடந்த இடத்தில் தேடுதல் மீட்பு நடவடிக்கையை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது என அவர் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.